அழகாய் இருந்திருக்கலாம், இல்லையென்றால் வசதியான வீட்டிலாவது பிறந்திருக்கலாம். வறுமையில் பிறந்ததால், அழகிலும் குறைந்ததால் யாருக்கும் பிடிக்காத உருவமாய் போனேன். உருவத்தை பார்க்கும் யாரும் உள்ளத்தை பார்ப்பதில்லை. பணத்தை பார்க்கும் யாரும் பாசத்தை அறிவதில்லை. தோற்றத்தை வைத்தே தீர்மானித்து விடுகிறார்கள், பழகும் உறவா இல்லையென்றால் வெறுக்க வேண்டிய உறவா என்று. அழகாயிருக்க எனக்கும் ஆசைதான், வசதியாய் திரிய எனக்கும் விருப்பந்தான். என்ன செய்வது, இந்த நிலையில் இறைவனால் படைக்கப்பட்டேன், அதனால் வெறுக்கப்பட்டு வாழ்கிறேன். நிலையில்லா முகத்தை பார்த்து பழகும் உறவுகளே, நிலையான அகத்தில் உள்ள அன்பினை கொஞ்சம் அறிந்து பழகுங்கள். சில வேளை நானும் ஒதுக்கப்படாமல் வாழலாம்.